வணக்கம், வாழ்க வளமுடன். இது வந்து நீர் பூசணிக்காயோடைய ஜூஸு. பாப்பாவோடைய ஃபஸ்ட் நாள் வெயிட் லாஸு. வாங்க இப்போ என்ன வெயிட்டுன்னு பார்த்துடலாம். இது பாப்பாவுக்கு ஜூஸ் கொடுத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து 10 வகையான சிறுதானியத்தில் செஞ்ச 3 இட்லி சின்ன கரண்டியில் தான் எடுத்து ஊற்றிருக்கேன். அதுக்கு தேங்காய் சட்னி கொஞ்சம். மதிய சாப்பாடு என்னான்றதை பார்த்துடலாம். காலையில் நான் வெண்பூசணி ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு மணி 11:30. பீட்ரூட்டு, கேரட்டு, நெல்லிக்காய் போட்டால் ஜூஸ் எடுத்துக்கிற போகிறேன். இது எனக்கு மதியத்துக்கு எடுத்துக்கிட்ட சாப்பாடு. ஒரு பாரம்பரிய அரிசியில் செஞ்ச ஒரு தோசை, குழம்புக்குள்ளே இருந்த ஒரு 3 கத்திரிக்காய் பீஸு, ஒரு முட்டை, மிளகு தக்காளி கீரை. நான் கீரை வச்சதுக்கப்புறம் தான் தேங்காவை தனியாக கீரை ஆறுனதுக்கப்புறம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். புடலங்காவும் பாசிப்பருப்பு கூட்டு போட்டு கூட்டு வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் பாப்பாவுக்கு மதியான சாப்பாடு. கொஞ்சம் சாப்பாடு, புடலங்காய் கூட்டு, கீரை, ஒரு முட்டை. நைட்டுக்கு வந்து நானும் பாப்பாவும் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டோம். அதுவே பாப்பா போதும்னு சொல்லிடுச்சு. நைட்டு தூங்கும்போது சின்ன சீரகம், ஓமம், வெந்தயம், இஞ்சி, கொஞ்சம் பட்டை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பாதி தண்ணியை வந்து அதை நைட்டு குடிச்சிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கோட டயட்டு முடிஞ்சிச்சு. நாளைக்கு பார்க்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.